அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சசிகலா கட்சியின் அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்வது குறித்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுடன் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினார். ஜெயலலிதாவை போன்றே தொண்டர்களை நோக்கி இரு விரல்களை அசைத்தபடி தலைமை கழகம் வந்தடைந்த சசிகலா மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்தினார். சசிகலா விரைவில் முதல்வராக வேண்டும் என்று அதிமுகவின் அமைச்சர்கள் தொடங்கி பாராளுமன்ற துணை சபாநாயகர் வரை அனைவரும் வலியுறுத்தி வரும் நிலையில் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளிடம் இதுகுறித்து கேட்டபோது அவர்கள் பதிலளிக்க மறுத்தனர்.
கட்சியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் வந்து திருமதி சசிகலா அவர்களை வந்து முதலமைச்சராகணும் அப்படின்னு சொல்லி அவங்க.
அப்படியெல்லாம் அதெல்லாம் இல்லை சார். நான் எங்களுக்கெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து நாங்கள் வந்துக்கிறது அம்மா சின்ன அப்பா வந்து அதே நேரத்தில் இன்னைக்கு நடந்த விவகாரத்தில் உண்மையிலே நாங்கள்லாம் வந்து நான் ரொம்ப சீனியர். நான் அம்மா அடியில் நான் 87லேருந்து நான் அம்மா கூட இருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து எனக்கு பெரிய மன மகிழ்ச்சி எனக்கு உண்மையிலே. இன்றைக்கி சின்னம்மா வந்து உண்மையிலே என்கிட்ட நேரடியாக வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக என்கிட்ட வந்து ரொம்ப கைண்டாக அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருந்தது எங்களுக்கு.
மேலும் ஜெயலலிதாவிடமிருந்து முற்றிலும் ஒருபடி மேலே சென்று சசிகலா அனைத்து தரப்பு கட்சி நிர்வாகிகளை சரிசமமாக நடத்துவதாக கூறி நம்மிடம் மகிழ்ந்தனர்.
அதே நேரத்தில் அம்மா வந்து எங்களுக்கு உண்மையிலே இன்றைக்கி அம்மா எங்களை கூப்பிட்டு பேசுறது புரட்சித்தலை அம்மா வந்து நம்ம இருக்கும்போது அம்மா எப்படி நேரில் வந்து பேச அந்த மாதிரி ஒரு உணர்வு, ஒரு ஊக்கம் உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பாக இருந்தது, மன மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு எங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பாக நல்லபடியாக இருந்தது.
ஜெயலலிதா உயிருடன் இருந்தபொழுது கழகம் எப்படி கட்டுப்பாட்டுடன் இருந்ததோ அதுபோலவே வருங்காலத்தில் தொடர வேண்டும் எனவும் உள்ளாட்சி தேர்தல் குறித்து பல வியூகங்களை நிர்வாகிகளுடன் சசிகலா ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. தலைமை அலுவலகத்தில் இருந்து புறப்பட்ட சசிகலாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்க முயன்றும் அவர் பதிலளிக்காமல் சென்றது குறிப்பிடத்தக்கது. Arun Manickam, Red Pix News.